வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு செய்தியை ஒன்று போட்டிருந்தோம். திமுக தலைவர் வந்து பாராளுமன்றத்தில் ஒரு 20 சீட்டோ 30 சீட்டோ ஜெயிச்சா அது மோடிக்கு ஆதரவு கொடுத்துடலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம சொன்னோம். நேற்று இது சம்பந்தமான ஒரு செய்தி பேப்பரில் வந்திருக்கு. ஏன்னா நீ சரியாக போகிற மழையை நீ காங்கிரஸை நம்ம தூக்கி நிப்பாட்ட முடியாது, அது நம்மளாலேயும் முடியாது அவங்களாலேயும் முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் அவர் சிந்திச்சுக்கிட்டு இருக்காரு. இவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறத பிஜேபிக்காரங்க ஏற்றுக்கிடுவாங்களா ஏற்றுக்கிற மாட்டாங்களாங்கிறது நமக்கும் தெரியாது. ஏன்னா அவங்க தனியாகவே 400 சீட்டு பிடிக்கணும் பிடிச்சிருவாங்க அப்படிங்கிற அளவில் நமக்கு செய்தியெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. சில யூடியூப் சேனலாக அதுன்னு குழப்பறாங்க வெளியே, ஆனால் அது உண்மை இல்லை. 400 சீட்டு அவங்க ஆட்டோமேட்டிக்காகவே வரக்கூடிய வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது. இதுக்கு இடையில உள்ளாட்சி தேர்தலில், ஏன்னா முன்ன பின்ன தமிழ்நாட்டில் 2 கட்டமாக உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சு. ஒரு 16 மாவட்டத்துக்கு ஒரு மாதிரியாகவும் 16 மாவட்டத்துக்கு பின்னாலையும் ஒரு தகவல் உள்ள அடிப்படையில் பண்ணாங்க, ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் பண்ணாங்க. இப்போ என்ன நினைக்கிறாருன்னா எல்லாத்தையும் ஒரே நாளில் கழிச்சிருவோம், செப்டம்பர் மாதத்துக்குள்ள அக்டோபரில் செப்டம்பரில் டைம் முடியும் போது எல்லாத்தையும் கழிச்சிருவோம், ஒரே நாளில் தேர்தலை வச்சுருவோம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு நேற்று அமைச்சரவையெல்லாம் கூட்டி பேசியிருக்காரு. எனக்கு வந்த தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாநில சர்க்காரையே அவர் கலைச்சிடாதான் திட்டத்தில் இருக்காருங்கிறது எனக்கு செய்தி. ஏன்னா எந்த நிலையிலையும் பிஜேபிக்காரங்களுக்கு வளர்றதுக்கு அவகாசம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா போய் வளர்ந்துட்டாங்க. இப்போ 3 டீம் ஆயிடுச்சு தமிழ்நாட்டில். முன்னாடி மாதிரி கிடையாது. முன்னாடி அதிமுகவா திமுகங்கிற நிலைமை போய் இன்னைக்கு பாரதிய ஜனதாவா அதிமுகவா திமுகவா அப்படிங்கிற அளவு 3 டீம் ஆக்கிட்டாங்க இங்கே தமிழ்நாட்டில். அப்போ இந்த 3 டீமு முதல் டீமாக மாற்றிடுவாங்க அப்படிங்கிற அடிப்படையிலையும் ஸ்டாலின் சிந்திக்கிறார். இதுக்கு அவகாசம் நாளை கொடுக்கக்கூடாது, இதுக்கு உடனடியாகவே நம்ம கலைச்சி விட்டுட்டு தேர்தலை சந்திச்சிருவோம், சட்டசபையை சந்திச்சிருவோம், உள்ளாட்சி தேர்தலை சந்திச்சிருவோம் அப்படின்னு அவர் பேசியிருக்கதா ஒரு செய்தியெல்லாம் இருக்குது. நம்ம என்ன சொல்கிறோம்னா, இதுக்கு செய்தி உண்மை மாதிரியே இருக்குது. இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2029 ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிற அடிப்படையில் எல்லாத்துக்கும் ஒரே தேர்தல் வரப்போகுது. அப்போ 2029 ஒரே தேர்தல் வச்சோம்னா 26 தமிழ்நாட்டில் திருப்பி தேர்தல் வருது. ஏன்னா ஸ்டாலினுக்கு 3 வருஷம் முடிஞ்சிருச்சு, இன்னும் 2 வருஷம் அவருக்கு ஆட்சி இருக்குது. இப்போ 2026 தேர்தல் வந்தால் அடுத்து வரக்கூடிய கவர்மெண்ட் 3 வருஷம் தான் இருக்கும். 3வது வருஷத்தில் பதவி இழந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அப்போ 29 பொது தேர்தல் வைக்கணும். ஆக எப்படி இருந்தாலும் ஒரு ஆட்சி 3 வருஷங்கிறது குறை ஆட்சி தான், அதில் மாற்றமே இல்லை. அப்படிங்கிற அடிப்படையில் இப்போ இவர் என்னன்னா, இப்போ இதே குறை ஆட்சியாக இருந்துட்டு போகுது. இப்போ ஏன் பாராளுமன்றத்தில் 30 சீட்டு பிடிச்சிருக்கோம், உள்ளாட்சி தேர்தலும் பிடிச்சிருக்கோம்னா நமக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குது. இதை சாக்கா வச்சு நம்ம சட்டசபையும் பிடிச்சிடலாம், சட்டசபை பிடிச்ச மாதிரியாகவும் இருக்கும், பாரதிய ஜனதா வளர்றதுக்கு இடம் கொடுக்காத மாதிரியாகவும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பல கோணத்தில் அவர் வந்து சிந்திச்சிருக்கிறதா ஒரு செய்தி வருது. இதன் அடிப்படையில் எப்படி யோசிச்சாலும் சரிதான், சட்டசபையும் தமிழ்நாட்டில் வரப்போகுது தேர்தல். அதுக்காகத்தான் நீ பேப்பரில் கூட சொல்லியிருக்காங்க, உள்ளாட்சி தேர்தலோட சட்டசபை வேலையை பாருங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கதா பேப்பர்லேயே வந்திருக்கு. 6 மாவட்ட செயலாளர்களுக்கு, ஒன்றிய செயலாளர்களுக்கு, மாநில நிர்வாகிகளுக்கு எல்லாருக்குமே ஸ்டாலின் கூப்பிட்டு மீட்டிங்கில் எல்லாருக்குமே வந்து சட்டசபை ஒரு நாள் வேலையை பாருங்கன்னு சொல்லியிருக்காரு. என்னுடைய அனுமானம் கரெக்டாக இருந்துச்சுன்னா சட்டசபையை வரக்கூடிய டிசம்பர், வரக்கூடிய ஜனவரி, அதாவது அக்டோபர் மாதம் அல்லது நவம்பர் மாதம் இதோ கலைக்கிறார். நவம்பரோட முடியுது உள்ளாட்சி தேர்தல். அதோட இதை கலைச்சி விட்டுட்டு ரெண்டுக்கும் ஒரே தேர்தலாக வச்சு திருப்பி நம்ம ஒரு ஆட்சியை உருவாக்கி 2024 தேர்தல் வந்தால் 29 5 வருஷம் கரெக்டாக முடிஞ்சிருது. அப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலை சந்திச்சுக்கலாம், அப்புறம் யார் வர்றாங்க யார் போகிறாங்க அதை அப்புறம் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிச்சுக்கிறார். எது எப்படி இருந்தாலும் சட்டசபை வரப்போகுதுங்கிற மாதிரி தான் ஏன் அனுமானமாக தெரியும்.